ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதை பார்க்கறது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்மளோட சூப்பரான Meen maker me Lagu varuval தான். இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், மட்டனு சிக்கன் கூட இந்த அளவுக்கு இருக்காது. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான மீன் மேக்கர் வச்சு மிளகு வறுவல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் 250 கிராம் கப்பில் 1.5 கப்பு ஜாயா சன்ஸ் எடுத்திருக்கேன். மீன் மேக்கர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எடுத்திருக்கேன். இதை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு மிளகு வறுவல் தான் பண்ண போகிறோம். 1.5 கப்பு நான் எடுத்திருக்கேன். இப்போ சூடான தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் சூடான தண்ணி சேர்க்கும் போது சீக்கிரமாகவே நல்லா பந்து போல் நல்லா ஊறி சாஃப்டாகி வரும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம மீன் மேக்கரு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டாக ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நல்லா இது 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? கத்தியோ இல்லை கத்திரிக்கோலோ வச்சுட்டு இது மாதிரி ஒரு இதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்னதை எடுத்தால் இந்த அளவுக்கு கட் பண்ண வேணாம். நான் பெரிய மீன் மேக்கர் எடுத்ததுனால தான் நான் கட் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மசாலா தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுப்பில் ஒரு இரும்பு வாணலி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், அது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், அதை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு பெருஞ்சீரகமும் மல்லி இதெல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்ந்து நல்லா வறுந்து வந்திருக்கு, நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வறுக்கிறதுக்கு இரும்பு வாணலி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 3 பட்டை 5-6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. பட்டம் கிராம்பு நல்லா சேர்ந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இஞ்சியும் பூண்டையும் உரல்ல தட்டி வச்சிருக்க, அதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து கொடுத்துட்டு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லாவே இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா பூண்டு இஞ்சி நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல மீன் மேக்கர் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
நல்லா கலந்து எடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கிக்கோங்க. ஆயிடுச்சு, நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து 125 கிராம் கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில திறந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, மீன் மேக்கர் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்லா பஞ்சு மிளகு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சோம்ல, மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம்ல மிளகுத்தூள், அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் மீன் மேக்கர் நல்லா வெந்திருக்கும். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் இப்போது 1/4 கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால் அது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் பல மடங்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நம்ம சேர்த்த தேங்காய் பாலோட நல்லா வெந்து வந்திருக்கு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு சின்ன சைஸ் தக்காளியை அது உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீன் மேக்கர் மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு போல் இருக்கும். யாருக்கெல்லாம் மீன் மேக்கர் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதோட டேஸ்ட் பல மடங்கு இருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க, அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.